السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி பரிபூர்ணமான உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக்கி ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பல்லியை அடியுங்கள் என்றார்கள். பல்லியை ஒரே அடியில் அடித்தால் 100 நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் அதற்கு காரணம் சொல்லுகிற பொழுது சொல்வார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் இடுவதற்காக நம்ரூத் என்கிற கொடிய அரசன் நெருப்பை மூட்டிய பொழுது மற்ற எல்லா உயிரினங்களும் அதை அணைப்பதற்கு முயற்சித்தது, வருத்தப்பட்டது. ஆனால் பல்லி மட்டும்தான் அந்த நெருப்பை ஊதியது, பெருசாக்க நினைத்தது. எனவே நீங்கள் பள்ளியை அடியுங்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ பல்லி அடிப்பது என்பது ஒரு சுன்னத்தான ஒரு காரியம். பல்லி என்று வருகிற பொழுது இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள், அந்த பல்லியில் மட்டும் கிட்டத்தட்ட 6000 வகைகள் இருப்பதாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பல்லி வகையை சார்ந்ததுதான் உடும்பும் என்பதை நமக்கு வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ பல்லி அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கிற பல்லி மட்டுமல்ல, மரப்பள்ளியாக இருந்தாலும் சரி, அது போன்று எதுவெல்லாம் இருக்கிறதோ, பல்லி வகை சார்ந்து இருக்கிறதோ, அந்த பல்லிகளை அடிப்பது என்பது மார்க்கத்தில் கூடும். இன்றைக்கு சிலர்கள் புறப்பட்டிருக்கிறார்கள். பல்லி அடிப்பது என்கிற ஹதீஸ் இருக்கிறது, அது லைஃபான ஹதீஸ். எனவே பல்லி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறார்கள். சொல்லிட்டு அவங்க வியாக்கியானம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லி அடியுங்கள் காரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பில் மூட்டிய நெருப்பில் அது ஊதியதால் அதை கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால், இந்த பல்லி எவ்வளவு சின்ன ஒரு பல்லியா இருக்குது, இது போய் ஊதி அது அதிகமாக்க முடியுமா அப்படி என்று சொன்னால் அந்த ஹதீஸ் நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் என்று சொல்லி இந்த ஆடு தள்ளுபடி ஆடில தள்ளுபடி பண்ற மாதிரி ஹதீஸுகளை தள்ளுபடி தள்ளுபடி பண்ணி இன்னைக்கு சமுதாய அவர்களை தள்ளுபடி செய்து விட்டது. நல்லா யோசிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு சொல்றாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு போகணுமே தவிர, நாம வந்து லாஜிக்கா யோசிக்கிற மேஜிக்கா யோசிக்கிறேன்னு சொல்லி யோசிச்சு தள்ளுபடி பண்ணோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தள்ளுபடி பண்ணணும். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, லா தசுப்பு தீக்க, நீங்கள் கோழி சேவலை நீங்கள் திட்டாதீர்கள் அப்படிம்பாங்க. ஏன் என்று சொன்னால், ஃபைன்னஹு யூகது லிஸ்ஸலா, தொழுகைக்கு எழுப்புது அப்படிங்கிறாங்க. நம்ம யோசிச்சு பார்த்தா காலையில கோழி கத்துது, அது அதுவாக கத்துது, தொழுகைக்காக கத்தி எழுப்புது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தொழுகை நேரத்துல கத்துறதுனால தொழுகைக்கு எழுப்புது, எனவே அதை திட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, சேவல் கத்துகிற பொழுது நீங்கள் துஆ செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் மலக்குமார்களை பார்த்து அது கத்துகிறது, எனவே அந்த நேரத்தில் உங்கள் துஆக்கள் கபூலாக்கப்படும் என்று சொல்கிறார்கள். இப்ப இதுவெல்லாம் நமக்கு லாஜிக்கா ஏத்துக்க முடியாதுதான், அதுக்காக நம்ம ஏத்துக்காம இருக்க முடியாது. ஏன்னா ஸல்லல்லாஹு சொன்னாங்க அப்படின்னா நம்ம அப்படியே ஈமான் கொள்ள வேண்டுமே தவிர, இந்த பல்லி போய் எப்படி ஊதி அந்த நெருப்பை எப்படி பெருசாக்கும் அப்படின்னு பேசவே கூடாது. ஏங்க, இன்னும் சொல்ல போனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாமோடு சம்பந்தப்பட்ட எறும்பை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஒரு சூறாவுக்கு பேர் சூரத்து நம்ல் என்று பெயர் ஒன்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு இருந்தாங்க. எறும்பு தன் கூட்டத்துக்கு சொல்லிச்சு, இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் படை வந்து கொண்டிருக்கிறது, உங்கள் பொந்துகளில் ஒளிந்து கொள்ளுங்கள், ஏனென்று சொன்னால் அவர்கள் உங்களை தெரியாமல் மிதித்து விடுவார்கள் என்று சொல்லி அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்கிறான். இப்போ எறும்பு பேசியதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், சிரித்தார்கள் எல்லாம் குர்ஆன் வருது. இது எப்படிங்க எறும்பு பேசும்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்டு ரசிச்சாங்க, சிரிச்சாங்க, அதனால இதை நாங்க தள்ளுபடி செய்யறோம் அப்படின்னு சொல்லி குர்ஆனை தள்ளுபடி செய்ய முடியாது. ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொன்னாங்கன்னா அப்படியே ஏத்துட்டு போக வேண்டியதானே தவிர, அதை விட்டு விட்டு இந்த லாஜிக்கா யோசிச்சு பார்த்தோம்னா, ஒரு அறிவாளி யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு இதெல்லாம் ஒத்து வராதுங்க அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல செயலாக இருக்காது அப்படிங்கிறத விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, இரண்டு கருப்பு உயிரினங்களை அடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்று தேளு, இரண்டாவது பாம்பு அப்படின்னாங்க. ஏன் என்று சொன்னால் அன்னை ஆயிஷாம்மா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தார்கள். ஒரு தேள் இருட்டுல வந்து என்ன செஞ்சிருச்சு, அது கொட்டிடுச்சு. கொட்டோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் இந்த தேளை சபிப்பானாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சபித்தார். சொல்லிட்டு சொன்னாங்க, தொழுகிறவனு கூட தெரியாம கொட்டிருச்சே அப்படின்னு ஸல்லல்லாஹு வேதனையில சொன்னாங்க. அல்லாஹ் இதை சபிப்பானாக என்று சொன்னார்கள். எனவே தேளை கண்டோம் என்று சொன்னால், பாம்பை கண்டோம் என்று சொன்னால் நாம் அடிக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இப்ப தேள் வந்துட்டு இருக்குது, பேசாம போகுது, பாம்பு பேசாம போகுது அப்படின்னா பேசாம போகுதுன்னு நம்ம அடிக்காம இருக்கக்கூடாது, பார்த்துட்டா அடிச்சிடணும். இப்படித்தான் ஒரு இமாம் தொழு வச்சுட்டு இருந்திருக்காரு. தொழு வச்சுட்டு இருக்கும் பொழுது பாம்பு முன்னால போயிடுச்சு. அவர் என்ன வசனம் ஓதிட்டு இருக்காருன்னா, கால ஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, பாம்பு ஓடுது அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வசனத்தை ஓதுகிறாரு. பாம்பை பார்த்துட்டு பயத்துல அந்த ஆயத்துக்கு மேல அடுத்த ஆயத்து வரல. பின்னால் இருந்துட்டு ஒரு ஆயத்து சொன்னாரு, ஹுதுஹா வலா தகப், அது புடிங்க கவலைப்படாதீங்க, புடிங்க கவலைப்படாதீங்க. இவர் பாம்பு ஓடுது பாம்பு ஓடுதுங்கிறாரு, அவர் பின்னால் இருந்து புடிங்க புடிங்கிறார். அந்த மாதிரி பாம்பு ஓடுச்சு அப்படின்னா அது தொழுகையா இருந்தாலும் நிறுத்திட்டு என்ன செய்யணும்? அடிக்கும். தேள் ஓடுச்சு அப்படின்னா தொழுகை நிறுத்திட்டு அடிக்கும். ஏன்னா நாம் அடிக்கல அப்படின்னா அது நம்மை பதம் பார்த்து விடும் என்பதால் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, தொழுகை நேரத்தில் பாம்பு வந்தாலும் தேள் வந்தாலும் தொழுகையை விட்டுட்டு நீங்கள் அதை கொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறார். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருது, ஐந்து விதமான ஜந்துக்கள் உங்களுக்கு தீமை தரக்கூடியது, அதை கொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஒன்று தேளு, இரண்டாவது பாம்பு, அது ஒன்று நாய்.
நாய் வகைகள் இன்னைக்கு பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர், வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் பார்த்தா சும்மா நாய் எப்படி பந்த தூக்குற மாதிரி குழந்தைகளை தூக்கிட்டு போற காட்சியை பார்த்தா நம்ம உடம்பெல்லாம் பதபதைக்கிறது. அந்த அளவுக்கு கொடூரமான வெறி பிடித்து இருக்கக்கூடிய நாய்களா இன்னைக்கு போயிடுச்சு. அதனால நாயை சொல்ல சொல்றாங்க, கொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நாயை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்துல எப்படி மாறும்னு நமக்கு சொல்ல முடியாது. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நாயை வளர்க்கிறான், அந்த நாயை அவனுக்கு உயிருக்கு உணவைக்கக்கூடியதாக இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாய் என்பது மார்க்கத்தில் ஒரு தூரமாக வைக்க வேண்டிய ஒரு பிராணி என்பது மட்டுமல்ல, அது நம்மை மனிதனுக்கு ஆபத்து என்று சொன்னால் அதை கொல்ல வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றார். ஆனா இன்னைக்கு நாயை பிடிச்சி உள்ள போடுன்னா சில நாய் தெருவில் வந்து கத்துது, அது எப்படி உயிரினத்தை போய் பிடிப்பீங்க, அது ஈவிரக்கம் இல்லையா, அப்படி இல்லையா, இப்படி இல்லையாங்கிறான். ஆனா நாயை பிடிச்சா இவன் கத்துறான் அப்படின்னா பெத்த குழந்தைய பிடிச்சிட்டு போ தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனால் நாய் போன்றவைகள் நாம் கொள்வதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. அது நம்மால் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றாரோடு சேர்ந்துட்டு பள்ளி இருக்கு பார்த்தீங்களா, பேசிட்டே இருப்பாங்க. பள்ளி கத்துச்சு வச்சுங்களேன், பார்த்தீங்களா பள்ளியே கத்திருச்சு, நல்ல சவரம் அப்படிங்கிறான். பள்ளி கத்துறதுக்கும் அதுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனா பள்ளி மேல விழுந்துருச்சு வச்சுங்களேன், என்ன செய்யறதே மக்களுக்கு தெரியாது. குளிக்கிறதா, டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறதா? பள்ளி ஒரு சாதாரண உயிரினம், மனிதனுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். அதை கொல்வதற்கு மார்க்கம் அனுமதித்தாலும் ஒருவேளை நம்ம மேல விழுந்துச்சு வச்சுங்களேன், அதனால ஒண்ணுமே செய்யாது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு அருவருப்பாக இருந்ததுன்னு சொன்னால் தண்ணீரை எடுத்து செலவாத்து சொல்லி தடவி கொண்டால் போதுமே தவிர, பள்ளி விழுந்ததுனால நம்ம வீட்டுல மௌத்து விழுந்துரும், நம்ம பள்ளி விழுந்ததுனால நமக்கு கஷ்டம் வந்துடும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பள்ளி ஒரு உயிரினம், என்னைக்கு விழுந்து நினைக்கிறதோ அது விழுந்துரும். விழுந்துட்டா நமக்கு அதனால எந்த விதமான ஆபத்தும் இல்லை. இன்னும் சொல்ல போனா சாப்பாடிலேயே ஒரு பள்ளி விழுந்துச்சுங்களேன், அந்த பள்ளிக்கு மனிதனை கொல்லக்கூடிய விஷம் ஆற்றல் இல்லை. ஏன்னு சொன்னால் பள்ளி விழுந்திருக்கும், அதுல கிட்டத்தட்ட 100 பேர் சாப்பிடுற ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா 100 பேர் சாப்பிடுவாங்க, அதுல 99 பேர் சாப்பிட்டு முடிச்சிருப்பான். இந்த கடைசி ஒரு ஆள் கிடைச்சிருக்கும், பள்ளியுடைய வால் வந்திருக்கும் அல்லது பள்ளியுடைய தலை வந்திருக்கும். பார்த்த உடனே அவனுக்கு ஒமட்டும், அவன் ஒமட்டும் உடனே சொன்னப்பா சாப்பாட்டுல பள்ளி வந்துருச்சு, 99 பேர் ஒமட்ட ஆரம்பிச்சோம். ஏன்னா இவன் ஒமட்டுறதுனால அவனுக்கு ஒமட்ட ஆரம்பிச்சோம். ஆனா உண்மையில பள்ளியை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு விழுந்து விட்டாலும் கூட கொள்ளுகிற ஆற்றல், மனிதனை கொலை செய்யக்கூடிய ஆற்றல் இல்லை, மாறாக தீங்கு ஏற்படுத்தும் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. எனவே பள்ளி மேலே விழுந்ததால் நமக்கு அவசரமாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்படி பார்க்கிற பொழுது பள்ளியை அடிப்பது நன்மையான காரியம். ஒரே அடியில் அடிப்பது 100 நன்மையை தரும். அதற்கு அடுத்த அடி அடி குறைக்கிற பொழுது 10 10 நன்மையாக குறைக்கப்படும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எது எப்படியோ, நபி ஒன்றை சொன்னால் அதை அப்படியே முழுமையாக நம்பி செயல்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட ஈமானை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.